இன்று வந்து இசைஞானியர் நாயனாருடைய குரு பூஜை. இவங்க வேறு யாரும் இல்லைங்க, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அம்மா தான் இவங்க. இவங்க 63 நாயன்மார்கள் இவங்களும் ஒருத்தர், இவர் கணவரும் 63 நாயன்மார்ல ஒருத்தர். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தாய் தகப்பன் இருவருமே வந்து 63 நாயன்மார்களில் ஒருத்தராக இருப்பாங்க. ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றெடுத்ததுனாலேயே இந்த பெருமை இவங்களுக்கு உண்டானது. அதாவது ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு உதாரணம் தான். தன் மகனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து 63 நாயன்மாரில் ஒருத்தராக இருந்தாங்க. இளம் வயதிலே இருவருமே சிவபக்தி ரொம்ப மிகுதியாக இருக்கும். இருவருமே வந்து சிவ தொண்டு, அது வந்து அந்த சிவநெறி தவறாமல் வாழ்ந்து வந்தார்கள். இதை பார்த்து சிவபெருமான் இவர்களுக்கு இந்த குழந்தையை அவர் வந்து இந்த குழந்தை சுந்தரமூர்த்தி நாயனார் இசைஞானியர்கிட்ட தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இசைஞானியர் வயிற்றில் பிறந்தவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அதுக்கப்புறம் அவங்க அந்த ஊரில் இருக்க அரசன் வந்து இந்த குழந்தை இவ்வளோ அறிவாக அழகாக இருக்கே, இதை நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களும் சரின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருந்ததை விட அங்கே அரசர் கூட இருந்தால் இன்னும் அவர் வந்து நல்ல எல்லாற்றையும் எல்லா துறைகளிலும் கற்று தேர்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் அவன் சந்தோஷமாக அந்த அரசருக்கு தத்து கொடுத்துருப்பாங்க இந்த குழந்தைய. அதான் வந்து எந்த குழந்தையும் பிறக்கும்போது நல்ல குழந்தை தான், அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே சொல்லுவாங்களே, அதே மாதிரி இந்த அரசர்கிட்ட வளர்ந்து தன் குழந்தை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த அரசர்கிட்ட கொடுத்து அந்த குழந்தை வந்து வளர்ந்துச்சு. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அன்னையர் தினம் அப்படின்றதுனால நம்ம இசைஞானியருடைய அவருடைய குரு பூஜை இன்றைக்கினால நம்ம அன்னையர் தினத்தையும் சேர்ந்து அவங்கள நம்ம நினச்சிக்குவோம். இவங்களுடைய இவருடைய சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல்கள் எல்லாமே அவர் தாய் தந்தையரை பற்றி புகழ்ந்து பாடியிருப்பார் சுந்தரமூர்த்தி நாயனார். இன்றைக்கி வந்து இவங்களுடைய குரு பூஜை. இருவருமே வந்து 63 நாயன்மாரில் இருப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன்ல. 3 பெண் சித்தர்கள் இருப்பார் இந்த 63 நாயன்மார்களில். ஒன்று வந்து இசைஞானியர், இரண்டாவது மங்கையர்க்கரசி, மூணாவது காரைக்கால் அம்மையார். இன்றைக்கு இசைஞானியருடைய அவங்களுடைய குரு பூஜை. இசைஞானியர் நாயனாரை பற்றி நம்ம நினைக்கும் போது நம்ம வந்து மேரி மாதா, இயேசுவை பெற்றெடுத்த மேரி மாதாவையும் நமக்கு நினைவு கூர்றது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் தெய்வ குழந்தையை பெற்றெடுத்தவங்க. தெய்வ குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது தாய்க்கு எவ்வளோ பெருமை பார்த்தீங்களா? அதனால் நம்ம அவங்களையும் நம்ம இன்றைக்கி நினைவு கூறுவோம். இவங்க வந்து உங்களுக்கு இசைஞானியர் வந்து சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் அவங்களுடைய குரு பூஜை. அதனால் இரண்டு தாயார்களுடைய திருவடியை நாம் வணங்கிக் கொள்வோம்.